என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நகை கடனை எப்படி ஈஸியாக அடைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். குடும்பத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேறு எதுவுமே உதவாது அப்படின்றத சொல்லி தான் நம்ம வந்து தங்கம் வாங்கி சேர்க்க சொல்கிறோம். அப்படி அவசரத்துக்கு நம்ம வச்ச தங்கத்தை நம்மளோட தங்கம் தானே அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வட்டியை மட்டும் கட்டிட்டு அந்த தங்கம் அப்படியேவும் எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட தங்கத்தை நம்ம எப்படி மீட்டு கொண்டு வரேன் அப்படின்ற நிறைய விஷயங்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கத்தை மீட்கிறதுக்கு என்னென்ன சோர்ஸ் ஆஃப் வேஸ் இருக்குது அப்படின்றதையும், நம்மளோட இன்கமில் எப்படி பிளான் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கோல்டை சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
இவங்க வந்து நகைக்கடன் வச்சுருக்கிறாங்க. டோட்டலாக வந்து 6 லட்சத்துக்கு வச்சுருக்கிறாங்க. அதை டிவைட் பண்ணி 2 2 லேக்காக வந்து வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, 3 2 லட்சத்துக்கு வந்து லோன் இருக்கு இல்லையா, இதுக்கான 3க்குமேவும் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு இதுக்கு மட்டும் நான் அமௌண்ட்டை பே பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கிறத பே பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கான எல்லா விஷயங்களையுமேவும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இந்த ஒரு கமெண்ட் பாருங்களேன், 100 மில்லி வாங்குறதெல்லாம் வேஸ்ட்டு, ஜிஎஸ்டி பே பண்ண தானே செய்வோம் அப்படின்னு சொல்லி கடைக்கு போய் நம்ம எந்த பொருளை வாங்குறதா இருந்தாலும் நம்ம ஜிஎஸ்டி வந்து பே பண்ணிட்டு தான் இருக்கோம். நான் வந்து ரீசெண்டாக இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து இண்டக்ஷன் அடுப்பு ஒன்று வாங்கினேன். அதோட விலை வந்து 3000 சில்லற. நம்ம வந்து ரவுண்டாக 3000 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கு 18% வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க. என் ஜிஎஸ்டி மட்டும் பார்த்துட்டு நான் இவ்வளோ ஜிஎஸ்டியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. 432 ரூபா வந்து ஜிஎஸ்டி போட்டிருக்கிறாங்க. ஸோ எனக்கு அந்த பொருளோட விலை 2500 ரூபா தானே வரும். நான் ஏன் 500 ரூபா வந்து ஜிஎஸ்டி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து இண்டக்ஷன் அடுப்பு வாங்காமல் இருந்தேனா? இது வந்து நம்மளோட தேவை, நம்ம வாங்கி தான் ஆகணும். அதே மாதிரி தான் கோல்டு. பெரிய கோல்டாக என்னால் வாங்க முடியாது. 1 கிராமோ 2 கிராமோ இல்லை 1 சவரனோ 2 சவரனோ வரும்போது அப்படி பணம் சேர்த்து என்னால் வாங்க முடியாது, அவ்வளோக்கான சம்பாத்தியம் எனக்கு கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களால தான் நான் வந்து 100 மில்லிலேருந்து தங்கம் வாங்கி சேர்க்க முடியும் அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன். 100 மில்லிக்கு அதிகபட்சம் எவ்வளோ ஜிஎஸ்டி போடுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? 22 ரூபா வந்து ஜிஎஸ்டியாக வருது. இதே இது கொஞ்சம் நாளைக்கு அப்புறமா கிராமோட வேல்யூ கூடும்போது நான் வந்து ஜிஎஸ்டிக்காக 22 ரூபா கொடுத்தேன் இல்லையா, அதை விட எனக்கு கிராமோட வேல்யூ கூடி தான் இருக்கும். அப்போது இங்கே எனக்கு லாபமா நட்டமா? கடனை அடைக்கிறதுக்கு என்னென்ன ஈஸியான வழியெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவங்களோட கமெண்ட் படி அவங்களோட Gold loan எவ்வளோ 6 லட்சத்துக்கு வச்சுருக்கிறாங்க. அதை 2 2 லட்சமாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. இந்த பிரித்து வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்றத ஷேர் பண்ணணும் உங்க கூட.
பிரித்து வைக்கும்போது நம்மக்கிட்ட 6 லட்சம் அப்படின்றது மொத்தமாக ரெடி ஆகாது இல்லையா? இப்போ ரெண்டு ரெண்டு லட்சமாக நீங்கள் பிரித்து வச்சிங்க அப்படின்னா ஒன்று ஒன்றாவும் நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணி ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். இதே இது மொத்தமாக வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி எப்போ வந்து அந்த 6 லட்சம் வந்து முடியுதோ அப்போ தான் உங்களால் அந்த நகையை வந்து எடுக்க முடியும். இல்லை ஒரு வருஷத்துக்கு அப்புறமா திரும்பி நீங்கள் மாற்றி வைக்கும்போது அந்த நகையை வந்து எடுக்க முடியும். இந்த ஆப்ஷனுக்காக தான் நீங்கள் வந்து இப்போது 2 லட்சத்துக்கு கூட நீங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு ஒரு லட்சமாக பிரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நகையை எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா கவர்மெண்ட் பேங்கில் வைக்க போகிறீங்களா இல்லை ப்ரைவேட் பேங்கில் வைக்க போகிறீங்களா அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். சின்ன சின்ன நகைக்கு கூட நம்ம வந்து கவர்மெண்ட்டில் வந்து வைக்க முடியும். ஒரு சவரன்லேருந்து வைக்க முடியும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். ஒரு சவரன் கூட நீங்கள் ப்ரைவேட்டில் வச்சிங்கன்னா அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் கோல்டு ரேட்டை வந்து கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு கொடுக்குறோம், இங்கே வந்து வைங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இப்போது ஒரு மாதத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டை முதல்ல எடுத்துக்கிட்டு தான் நம்மளுக்கு அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதம் இப்போ 30 நாள் முடிஞ்சு 31வது நாள் வந்து நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதே இது பேங்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 30 நாளோ 35 நாளோ அந்த 35 நாளைக்கு மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத போடுவாங்க. நம்ம தேவைக்காக அமௌண்ட் எங்கே அதிகமாக கிடைக்கு அங்கே போய் வச்சிங்க அப்படின்னா இது இடத்துல வந்து நீங்கள் தான் லாஸ் ஆவீங்க. ஸோ ஒரு தடவைக்கு 4 தடவை யோசித்து எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். கவர்மெண்ட் பேங்கை பொறுத்த வரைக்குமே ஒரு பேங்குக்கு இன்னொரு பேங்க்கு நம்ம கம்பேர் பண்ணும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு ஏறவும் செய்யும் இறங்கவும் செய்யும். நீங்கள் தான் உங்களுக்கு எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கோ அந்த பேங்க்கில் வச்சுக்கலாம். இல்லை இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே நியூவாக வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கான ஜுவல்லை வந்து வச்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்து கேஷ் கொடுக்க மாட்டாங்க. நம்ம எந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கோமோ அந்த பேங்க்கில் உள்ள அக்கௌண்ட்டுக்கு தான் நம்மளோட மணியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இன்ட்ரெஸ்ட்டுக்கான டைம் பீரியட். இன்ட்ரெஸ்ட்டுக்கான டைம் பீரியடை பொறுத்த வரைக்கும் மாதம் மாதம் வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் பே பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஒரு வருஷத்தில் குறைஞ்சது 2-3 தடவையாவது பே பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏன் பே பண்ணலை அப்படின்ற கொஷினை வந்து ஒரு வருஷம் முடியும் போது நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க. கேட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல, நம்மக்கிட்ட இருந்தால் பே பண்ண போகிறோம், இல்லைன்னா ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிரும். திரும்ப நம்ம அதே ஜுவல் மேலே அமௌண்ட்டு கேட்கும்போது அவங்க வந்து யோசிப்பாங்க. இது நீங்கள் வந்து மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் பே பண்ண போகிறீங்களா, இல்லை இன்ட்ரெஸ்ட்டையும் தாண்டி அசலை நீங்கள் பே பண்ண போகிறீங்களா அப்படின்றத தான் நம்ம அடுத்த செக்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். இப்போது நான் ஜுவல்லை வைக்கிறதுக்கு என்னென்ன மெத்தட் இருக்குது, நம்ம எப்படி உஷாராக இருக்கணும் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் பார்த்தோம் இல்லையா? இப்போ ஜுவல்லை எடுக்கிறதுக்கு என்னென்ன மெத்தட்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத இந்த இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்குன்னு ஒரு கோல் ஒன்று ஒரு வருஷத்துக்கு அப்படின்றது தான் அதோட கோல். ஜொல்லை பொறுத்த வரைக்குமே என்னைக்கு டேட்டில் நீங்கள் வச்சீங்களோ அதே டேட்டுக்கு முந்தின நாள் வந்து அந்த ஜொல்லை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அடுத்த வருஷம் வரும்போது அட்லீஸ்ட் வட்டியாவது கட்டணும் அப்படின்றது தான் பேங்கோட ரூல். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் இது. இதை வந்து ஒரு வருஷம் அப்படின்னு பெரிய பிளானாக வைக்காமல் ஒவ்வொரு மாதமுமேமோ, இப்போ மாத சம்பளமோ வார சம்பளமோ டெய்லி சம்பளமோ உங்கள் சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான கோலை வந்து செட் பண்ணுங்கள். நீங்கள் மாத சம்பளமாக வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் எப்படி கட்டுறீங்களோ கட்டணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்களோட பட்ஜெட்டில் வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கான மணியை வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தான் பட்ஜெட் போடணும், எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ ஆகுது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்றும் சரி முந்தா நாளும் சரி நம்ம வீடியோ போட்டதுக்கான ரீசன். இப்போது மாதம் மாதம் வந்து நம்ம அமௌண்ட்டு கட்ட போகிறோம் அப்படின்றத முடிவு பண்ணிட்டோம். அதை வந்து நம்ம பட்ஜெட்லையே இன்க்ளூட் பண்ணிட்டோம் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை மட்டும். இப்போ அசலை வந்து நம்ம எப்படி பிரிக்க போகிறோம்? பட்ஜெட் போட்டது போக சேவிங்ஸ்க்குன்னு சொல்லி அமௌண்ட் வச்சுருப்போம் இல்லையா, அந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டை எடுத்து தான் அசலில் வந்து நம்ம கட்ட போகிறோம். கடன் இருக்கும்போது நம்மளோட சேமிப்பு பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருக்கிறீங்க. கடன் இருக்கும்போது சேமிப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டை மட்டும்தான் நீங்கள் கட்டிக்கிட்டே இருப்பீங்க, அசலை வந்து நீங்கள் கட்ட முடியாது. நம்ம சேமிக்கிறதேவும் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கடனை க்ளோஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் ஃபஸ்ட்டு நம்ம சேமிக்கிறோம். கடன் இருக்கிற எல்லாரும், கடன் இல்லாதவங்க அதுக்கடுத்து பிளானான இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. இருந்தாலும் எனக்குன்னு ஒரு சின்ன சந்தோஷம் வேணுமா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தோணதான் செய்யும். அதுக்காக தான் செலவோட செலவாக சேமிப்பு பண்ணணும். நமக்காக சின்ன சின்ன ஆசைகளையும் நம்ம அது கூடவேவும் நிறைவேற்றிக்கிறோம். சின்ன சின்னதாக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல நீங்கள் முதலீடு பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு வாங்குறது பிடிக்கும். அதனால தான் நான் அப்பப்போ கடன் இருந்தாலுமேவும் கோல்டையும் வாங்கி சேர்த்துட்ருக்கிறேன். இப்போ எனக்கு கடனெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் கடனுக்காக ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணிகிட்டு இருக்கிறேனோ அந்த அமௌண்ட் எல்லாத்தையும் சேர்த்து நான் மாதம் மாதம் கோல்டு வாங்கலாம்லான்னு. இன்கம் அப்படின்றது என்னோட எக்ஸ்பென்சஸ்க்கே கரெக்டாக இருக்குது. அதுலேருந்து ஒரு 1000 ரூபாயோ 500 ரூபாயோ மட்டும்தான் என்னால் மிச்சம் பண்ண முடியுது இன்ட்ரெஸ்ட் கட்டினது போக அப்படின்னு தோன்றதுக்காக சொல்கிறேன். எக்ஸ்ட்ரா இன்கமாக என்ன பண்ண முடியும்? ஏதாச்சும் ஒரு வேலைக்கு நம்மளால் போக முடியுமா? இல்லை ஹஸ்பண்ட் மட்டும் தான் ஒர்க் போனாங்க அப்படின்னா நம்மளால் என்ன ஒர்க் பண்ண முடியும்? மாதத்துக்கு ஒரு 5000 ரூபாய் நம்மளால் சம்பாதிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிங்க. அப்படி ஆச்சு அப்படின்னா அந்த 5000 ரூபாய் அப்படியே நம்மளோட ஜொல்லோனுக்கு போகும் இல்லையா? எதுவுமே இல்லாததுக்கு நம்ம குறைஞ்சது மாதம் மாதம் 5000 கட்டுறோம் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் தானே. எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்றது தெரிஞ்சால் எக்ஸ்பென்சஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். அப்படியே எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக மிச்சமாகிற ஒவ்வொரு பணமுமேவும் நம்மளோட கோல்டு லோனுக்கு வந்து போயிடும். அப்படி நீங்கள் சேர்க்குறீங்க இல்லையா, அந்த பணத்தை வந்து டேரெக்டாக நீங்களே பேங்க்கில் எடுத்துகிட்டு போய் கட்ட போகிறீங்களா? இல்லை சில பேங்க்ஸில் வந்து இஎம்ஐ மாதிரி ஆப்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க, ஜுவல் லோன் வந்து மந்த்லி மந்த்லி பே பண்ணுறதுக்கு. அப்படி ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆப்ஷனை கூட நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மாதம் மாதம் உங்களால் ஆட்டோ டெபிட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நீங்களே கட்டுற மாதிரி கூட போயிடும்.
அடுத்ததான் எப்போவாச்சும் எங்கேயாச்சும் பல்க் அமௌண்ட் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த பல்க் அமௌண்ட்டையும் உங்களோட கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களோட கடன் வந்து அடைஞ்சிரும். எங்கேயாச்சும் எப்பயாச்சும் எப்படி வந்து பல்க் அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஏதாச்சும் ஒரு சேவிங்ஸும் உங்களுக்கே தெரியாமல் பண்ணியிருப்பீங்க. அதுலேருந்து ஏதாவது அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னாலும் தீபாவளி போனஸ் அந்த மாதிரி டயத்தில் வந்து போனஸ் அமௌண்ட் வந்தாலுமேவும் இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணாத அமௌண்ட்டு எதாக இருந்தாலுமேவும் சீக்கிரமாக கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கடன் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ அடுத்து எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்ததுக்கப்புறமா நகையை வச்சு அமௌண்ட் மட்டும்தான் வாங்க முடியுமா? அந்த நகையை வச்சு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் திரும்பவும் நகை வாங்கியிருக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, தங்கம் வைத்து தங்கம் சேர்த்த கதை அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவை பார்த்து அதில் மோட்டிவேட் ஆகி நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்க கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். இது நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஒரு சின்ன கால்குலேஷன் தான். இதே மாதிரி தான் உங்களுக்கு 1 லட்சமாக இருந்தாலும் சரி, 2 லட்சமாக இருந்தாலும் சரி, 3 லட்சமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஜொல்லோன் இருந்தாலும் சரி, இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பிளான் பண்ணணும். எக்ஸ்பென்சஸில் 50% வந்து உங்களோட தேவைகளுக்காக எடுத்துக்கோங்க. உங்களோட இன்கமில் சொல்கிறேன் நான். பேலன்ஸ் இருக்கிற 50% இருக்கு இல்லையா, அதை வந்து ஜொல் லோனுக்காக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களோட ஜொல் லோனை வந்து சீக்கிரமாக க்ளோஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் கக்கிபோவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிங்க. உங்களோட பட்ஜெட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். நீங்களும் எல்லா விஷயங்களையும் இதுக்காக சாக்ரிஃபிகேஷன் பண்ணி தான் ஆகணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களோட கடன் வந்து சீக்கிரமாக அடையும். எதுவுமே பண்ணாமல் என்னோட கடன் வந்து சீக்கிரமாக அடையும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஒரு தப்பான விஷயம் தானே. அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? அதிகமாக சம்பாதிக்க தான் முடியாது, செலவு பண்ணாமையாவது இருக்கலாம்ல. ஃபஸ்ட்டு மந்த் இப்போது நான் இந்த பிளான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, எக்ஸ்பென்சஸ் 50% வந்து அதையேவும் இந்த ஜொல் லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறதும் அதில் வந்து போயிடணும். அசல் கட்டுறதுக்காக மட்டும்தான் இந்த சேமிப்பு. மொதல் மாதம் வந்து 15,000 கட்டினாங்க அப்படின்னா அந்த 2 லட்சத்தில் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்? 1,85,000. இந்த 1,85,000க்கு மட்டும்தான் ரெண்டாவது மாதம் இன்ட்ரெஸ்ட் கட்ட போகிறோம். இதுவுமேவும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அசல் குறைய குறைய நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சிக்கிட்டே போகும் ஜொல்லோனை பொறுத்த வரைக்கும். அப்படியே ஒவ்வொரு மாதமும் 15,000 15,000 கட்டிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா 13 மாதத்தில் இந்த ஜொல்லோன் மொத்தத்தையுமேவும் க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 2 லட்சத்தை இன்னும் 4 2 லட்சம் வந்து இருக்குது. சாரி, இன்னும் 4 லட்சம் வந்து இருக்குது. இந்த 4 லட்சத்தை அடுத்த வருஷம் வந்து பே பண்ணுற மாதிரி. அவங்களோட இன்கம் வந்து இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணல. நான் பேசிக்காக 30,000 எடுத்து வந்து பண்ணியிருக்கிறேன். அப்படி உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா உங்களோட இன்கம் என்ன அப்படின்றத ஷேர் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் சொன்னேன் இல்லையா, ஏதாவது ஒரு விதத்தில் வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் ரெடி பண்ணாங்க அப்படின்னா ஒரே வருஷத்தில் இந்த ஃபஸ்ட்டு 2 லட்சத்தை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்க முடியும் 30,000 சம்பளத்தில். இதே சேலரியில் 1 லட்சம் தான் லோன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா குறைஞ்சது 7 மாதத்தில் இவங்களால ஜொல் லோனை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்க முடியும் இல்லையா. இதுக்காக தான் நான் வந்து சொல்கிறது, பிளான் அப்படின்றது ஒன்று வேணும். இலக்கை ஃபஸ்ட்டு வைக்கணும், அதுக்கடுத்து அதை பிளான் பண்ணணும், அடுத்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணோம் அப்படின்னா எல்லா விஷயங்களையும் ப்ராப்பராக பண்ணுவோம். நம்மளோட வருமானத்தை பொறுத்து தான் இது வந்து, ஒவ்வொருத்தவங்களோட வருமானத்தை பொறுத்து தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்ணுற செலவுகளை பொறுத்தும் தான் இங்கே எவ்வளோ அமௌண்ட் வந்து மாதம் மாதம் கட்ட போகிறோம், எத்தனை மாதத்தில் நம்மளோட லோனை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி அக்யூரேட்டாக பிளான் பண்ண முடியும். இந்த சிஸ்டரோட நேம் வந்து நபிஷா. அவங்க இவங்களோட கமெண்ட்டை ரீட் பண்ணுறேன். சிஸ், கோல்டு வச்சு கோல்டு வாங்கியிருக்கிறேன் சிஸ்டர். அதுக்கு பிளான் போட்டு தான் வாங்கியிருக்கிறேன். சீக்கிரமாக ஃபினிஷ் பண்ணிவிடுவேன் சிஸ்டர். லாஸ்ட் இயர் அக்டோபரில் 2,25,000க்கு 5 சவரன் வாங்கினேன். உங்ககிட்ட அப்போவே நான் ஷேர் பண்ணேன். இப்போது ஜூன் மந்தில் அதே 2,25,000க்கு நான் 3.75 சவரன் தான் வாங்க முடியும். கோல்டு ரேட்டு ரொம்ப ஹெவியாக போய்கிட்டு இருக்குது சிஸ்டர். அதுவும் 8 மாதத்தில். இந்த ஐடியா ஒர்க் ஆகுது, thank you sister அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த கமெண்ட் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அக்டோபரில் 2,25,000க்கு ஜொல்ல அடமானம் வச்சு 5 சவரனில் கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. கோல்டு ஜுவல்லரி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே இது இந்த 8 மாதத்தில் அக்டோபர்லேருந்து இப்போது ஜூலை வரைக்கும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது 8 மாதம்தான். இந்த 8 மாதத்தில் இவங்களுக்கு சேவான அந்த ஜுவல் மட்டும் எவ்வளோ, 1.25 சவரன். இது அமௌண்ட்டாக நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 60லேருந்து 70,000க்குள்ள. 8 மாதத்தில் இவ்வளோ பெரிய ரிட்டர்ன்ஸ் வந்து கோல்டில் கிடச்சிருக்கு அப்படின்னா எல்லாருமேவும் கோல்டு வாங்கலாம் தானே. இதை தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சொல்கிறேன். கோல்டு மாதிரி ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது கிடையாது. நம்மள மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாருக்குமேவும் கோல்டு தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடு. ப்ளீஸ் எல்லாரும் கோல்டு வாங்குங்க. உங்களால் முடிஞ்ச அளவு கோல்டு வாங்கி சேர்க்கலாம். இந்த இடத்துல நான் உங்கள் எல்லாரையுமேவும் உங்ககிட்ட இருக்கிற தங்கத்தை அடகு வச்சு ஜுவல் வாங்குங்க அப்படின்னு நான் ஷேர் பண்ணவே இல்லை. ஜொல்ல அடகு வச்சோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் மீட்கிறதுக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்றத தான் ஃபஸ்ட்டு யோசிக்கணும். இவங்க கிட்ட இருக்குது, இந்த மெத்தட் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக ஆகும் அப்படின்னு சொன்னதுனால இவங்களும் வாங்கி வச்சு இப்போ கிட்டத்தட்ட 8 மாதமும் ஆயிடுச்சு. அதோட வேல்யூவும் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அப்புறம் என்ன, கையில் இருக்கிற பணத்தை அப்படியே வச்சுக்கிட்டு இல்லாமல் கோல்டை வாங்கி வச்சோம் அப்படின்னா இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்குனாலும் அது மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும் அப்படின்ற நம்பிக்கையோட கோல்டு வாங்க ஆரம்பிங்க. சின்னதானாலும் உங்களுக்கான தங்கத்தை நீங்கள் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.